தட்டலாம். நல்லா தட்டுங்க எல்லாரும். இருக்கிற யாரும் ஒருத்தர் கூட கலையக்குள்ள டக்கு டக்குன்னு 15 நிமிஷம் பேசிட்டு கம்முன்னு போய் உட்காந்து போய் எந்திரிச்சு போனீங்கன்னா வீடு வரைக்கும் வந்து பேசுவேன், சரியா? ஆனா உண்மையாவே நடுவர்களே, ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஊர். அது இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தொடர்ந்து இதோட 3வது வருஷமா என்னை அழைச்சிருக்காங்க.
ஆ, ஆ.
ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்பை கொடுத்த அத்துணை நடுவர்களுக்கும் நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அது இந்த தடவை பாத்தீங்கன்னு சொன்னாக்கா நம்ம கட்டிட தொழிலாளர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க இல்லையா?
ஆமா
அது உண்மையாவே சொல்லப்போனாக்கா ஒரு கட்டடம் கட்டும் போது பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த சாரை எழுப்புவாங்கல்ல, அந்த சாரை எழுப்பி அந்த கான்கிரீட் போடும் போது பாத்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லாருக்குமே சாப்பாடு போடுவாங்க.
ஆமா. ஆ,
எல்லாருக்குமே சாப்பாடு போடுவாங்க, கரெக்ட் தானே? அது ஏன் தெரியுமா போடுவாங்க?
ஆமா.
அதாவது அந்த கட்டடத்தை கட்டும் போது பாத்தீங்கன்னா அந்த பூமியை தோன்றாங்க இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா எத்தனையோ உயிர்கள் பாத்தீங்கன்னா அந்த பூமியை தோண்டும் போது அதுல பாத்தீங்கன்னா செத்து போயிடும்.
ஆ,
அப்ப அவங்க என்ன தெரியுமா நினைப்பாங்க, ஒரு கட்டடத்தை நம்ம கட்டும் போது அதுல வெறும் செங்கலும் சிமெண்ட்டும் மட்டும் வச்சு நம்ம கட்டக்கூடாது, எத்தனையோ பேருக்கு சாப்பாடு போட்டு அதோட சேர்த்து புண்ணியத்தையும் சேர்த்து கட்டணும்னு சொல்லிதான் ஒரு கட்டடத்தை கட்டும் போது கூட பாத்தீங்கன்னா 4 பேருக்கு சாப்பாடு போட்டு கட்டுவாங்கன்னு சொன்னாக்கா, அந்த கட்டடம் எழுப்பும் போதே பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா தொட்டில் கம்பின்னு ஒண்ணு போட்டு கட்டுவாங்க.
சரி.
அவங்களுக்கு தெரியுமா அந்த வீட்டுல புள்ள குட்டி பிறக்குமா பிறக்காதான்னு தெரியுமா? ஆனா ஒரு வீடை கட்டும் போது கூட அதுல ஒரு தொட்டில் கம்பியை போட்டு கட்டுறாங்கன்னு சொன்னாக்கா, இந்த வீட்டுல வாழக்கூடியவர்கள் தலைமுறை தலைமுறையா ரொம்ப காலத்துக்கு வாழணும்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்துடைய ஒரு நண்பர்கள் நடத்தக்கூடிய இந்த நிகழ்வுன்னு பேசுறதே வரம். அவங்களுக்காக நல்ல ஒரு கைத்தறல் கொடுங்க. நல்லா தட்டுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நல்லா அற்புதமா ஒரு தலைப்பு கொடுக்குறீங்க. வாழ்க்கை இன்னைக்கு கொண்டாட்டமா இருக்கா திண்டாட்டமா இருக்கா?
இன்றைய வாழ்க்கை பூந்தோட்டமா போராட்டமா?
சந்தோஷமா இருக்கா இல்லை? அவ்வளவுதானே.
அவ்வளவுதான்.
என்ன பிரச்சனை அந்த 2 அக்யூஸ்டுக்கும்?
இந்த ரெண்டு அக்யூஸ்டுக்கும் பிரச்சனை என்னன்னா அவங்கதான் பிரச்சனை அவங்களுக்கு.
இதுல வேற அங்கேருந்து வந்து நின்னுகிட்டு அபுசார் அங்கேருந்து வந்துட்டு எவ்வளவு செடிக்கு மாமியார மதிக்கிறாளா மாமனார மதிக்கிறாளா, எவ்வளவு எங்க வீட்டு சொந்தக்காரவங்க வந்தாக்கா மதிக்கவே மாட்டா, அவங்க வீட்டுல இருந்து சொந்தக்காரவங்க வந்தாக்கா மட்டன் அடிச்சு போறா, எங்க வீட்டு சொந்தக்காரவங்க வந்தாக்கா மட்டமான குழம்பு போடுறான். ஆனா சத்தியமா நான் சொல்றேன் சார், உண்மையாவே நான் சொல்றேன், அவங்க சொல்ற மாதிரி அவங்க வீட்டு சொந்தக்காரவங்க தான் நாங்க மதிக்கிறது இல்ல, எங்க வீட்டு சொந்தக்காரங்க தான் மதிக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் என்னைய வச்சுக்கிட்டு நீங்க சொல்லவே சொல்லாதீங்க.
மட்டமான குழம்பு. ஏன்
உண்மையாவே சொல்றேன், எனக்கெல்லாம் ஏன் சொந்தக்காரங்களோட என் வீட்டுக்காரவங்க சொந்தக்காரவங்கள தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
கவனிச்சீங்களா நீங்க?
சத்தியமா எனக்கெல்லாம் பாருங்க, ஏன் சொந்தக்காரவங்களை விட என் வீட்டுக்காரவங்க சொந்தக்காரங்கள தான் ரொம்ப பிடிக்கும். எப்படி தெரியுமா?
ஏன் எப்படி
என் மாமியார் மாமனாரை விட என் வீட்டுக்காரோட மாமியார் மாமனார்னா எனக்கு அப்படி பிடிக்கும்.
சூப்பர்மா. ஆனா அதே தான் எங்க ஆம்பளைங்களுக்கு அவங்க தங்கச்சி விட அவங்க பொண்டாட்டியோட தங்கச்சி ரொம்ப பிடிக்குது.
ஏன்னா என்னது
என்ன சார், கரெக்ட் தானே சார்? அந்த அம்மா 2 பாயிண்ட் சொல்லும்போது நம்ம ஒரு பாயிண்ட் சொன்ன நியாயம் இருக்கணுமா இல்லையா?
ஏன் இல்ல நான் என்ன கேக்குறேன், அவங்க வீட்டுல இருந்து வந்தா மட்டும் ஆட்டடிக்கிறா மாட்டடிக்கிறா, என் வீட்டுல இருந்து வந்தா என்ன போட்டு அடிக்கிறான்னு சொல்றீங்கல்ல. உண்மையாவே சொல்றேங்க, பெண்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல இருந்து வந்தாக்கா மட்டன் குழம்பு வைப்போம், சிக்கன் குழம்பு வைப்போம், மீன் வாங்கி குழம்பு வைப்போம், எறா சுறா அத்தனையும் ஆக்கி போடுவோங்க. ஆனா உங்க வீட்டுல இருந்து வந்தாக்கா நாங்க ஏன் அந்த மாதிரி செய்யறது இல்ல?
ஏன் செய்யறது இல்ல?
எதனால செய்யறது இல்ல?
எதுக்காக?
ஏன் வீட்டுல இருந்து என் அண்ணன் தம்பி வந்தான்னு வச்சுக்கோங்களேன், நான் ஆட்டடிச்சு மாட்டடிச்சு சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு நான் சமைச்சு வச்சேன் அப்படின்னாக்கா அதை என் அண்ணன் தம்பி சாப்பிட்டுட்டு எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பாட்ட போய் என்ன தெரியுமா சொல்லுவான், அம்மா அக்கா நம்ம வீட்டுல இருக்குதாமா வவுச்ச கஞ்சிக்கு வக்குலாத மாதிரி இருந்தா, சமைக்க கூட தெரியாம இருந்தாமா.
என்ன சொல்லுவான்?
ஆனா இப்ப அங்க போய் பாரு, மாமா வாய்க்கு ருசி அக்காவுக்கு தினமும் சமைக்கிற அளவுக்கு தினமும் மட்டனா வாங்கி போறாரு, சிக்கனா வாங்கி போறாருன்னு சொல்லி எங்க அப்பா அம்மா கிட்ட உங்களை பத்தி பெருமையா சொல்லணுமேன்னு சொல்லிட்டு தான் நீங்க எங்க வீட்டுல இருந்து வந்தாக்கா நாங்க மட்டன் சிக்கன் ஆக்கி போடுறோம். அதுவே உங்க வீட்டுல இருந்து வரப்ப நான் அந்த மாதிரி ஆக்கி போட்டேன்னு வச்சுக்கோங்க, உன் தொம்பிக்காரன் என்ன தெரியுமா சொல்லுவான், உன் தொம்பிக்காரன் போய் என் மாமியா கடை வீட்ட, அம்மா அண்ணன் சம்பாதிக்கிறதெல்லாம் அன்னிக்காரி உட்காந்தே தின்னே காலி ஆக்குறாமான்னு சொல்லுவான்.
ஓ, ஏன் எங்க வீட்டுல சொல்ல மாட்டாங்களா?
உங்களுக்கு நான் ஆக்கி போட்டா என்ன, போடல நான்?
இது ஒரு நியாயம்னு பேசுறாங்க பாருங்க, ரொம்ப நியாயம்.
ஏன் இது நியாயம் இல்லையா?
அவங்க அண்ணன் தம்பிகளுக்கு செஞ்சா செய்முறை செய்ய மாட்டானா? அப்ப எங்க அண்ணன் தம்பிக்கு செஞ்சா அவனா செய்வினியா செய்ய போறான்?
செய்வீங்க. எப்ப பாரு அதுல இந்த ஆண்கள் எல்லாமே ஒரு விஷயம் பண்றீங்க, ஏன் கம்பேர் பண்றீங்க? எங்க அம்மா சமைக்கிற மாதிரி இல்ல, எங்க அம்மா கைப்பக்குவம் மாதிரி வரல, எங்க அம்மா சமைச்சாக்கா தெரு வரைக்கும் வாசம் வரும் சொல்றீங்கல்ல.
ஆமா,
ஏன் புருஷன் எப்ப பார்த்தாலும் இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு,
எங்க அம்மா எல்லாம் சட்னி அரைச்சாங்கன்னா அந்த தெருவுல மணக்கும் அவ்வளவு வாசனையா இருக்கும்.
வாசம் வராதானே.
ஏன் பொண்டாட்டி எல்லாம் சட்னி அரைக்கிறா ஊழ முகம் சிந்தி போட்ட மாதிரி இருக்குது.
நான் என்ன கேக்குறேன், அதே தான் என் புருஷனும் சொன்னாரு. எங்க அம்மா சட்னி அரைச்சாக்கா வாசப்படியில வரும்போது வாசம் வரும், நீ அரைக்கிற சட்னி என்னைக்காவது வாசம் வந்திருக்கான்னு கேட்டாரு. நான் என்ன கேக்குறேன், உங்க அம்மா எதுல அரைச்சாங்க?
எங்க அம்மா அம்மியில அரைச்சாங்க, ஆட்டுக்கல்ல அரைச்சாங்க.
அம்மியில அரைச்சாங்க, நல்லா வெளிப்புறமா அரைச்சாங்க, நல்லா வாசம் வந்துச்சுல்ல. நாங்க இன்னைக்கு எதுல அரைக்கிறோம்? மிக்சியில அரைக்கிறோம். என் புருஷனையும் கூப்பிட்டேன், உனக்கு என்ன இப்ப சட்னி அரைக்கும் போது வாசம் வரணுமா? நேரா கிச்சனுக்கு கூட்டு போனா மிக்சியில அரைச்சேன், மிக்சி மூடிய திறந்து விட்டு ஓட்டி விட்டேன், கொச்சக்குன்னு மூக்குலயே அரைச்சிச்சு. இப்ப வாசம் வருதா?
வந்திருக்கோம்.
சொல்லுவியா? இனிமே பெண்கள் நல்லா கையை தட்டுங்க, இனிமே கேட்பாங்களா அவங்க எல்லாம்? எப்போ பாரு நாங்க மதிக்கல, நாங்க மதிக்கல,
ஒரு 4 பேர் எங்க பரிதாபத்தை தட்டுறாங்க. எங்க எங்க ஆம்பளைங்களை கொஞ்சம் கை தட்டி விடுங்க தலைவரே. இது கெத்து.
எல்லாம் கெத்து. இதுல எப்ப பாரு வந்து எந்த பொம்பளை பிள்ளையாச்சும் மாமியார வச்சு மதிக்கிறாளா, வீட்டுல மாமியார் மாமனார் வச்சிருக்காளா? நான் என்ன கேக்குறேன்?
ஆனா நான் ஒரே விஷயம் சொல்றேம்மா, இந்த மேடையில அபு அண்ணன் பேசும்போது மாமியார் மருமக சண்டைன்னார், சாட பேசுறாங்கன்னு சொன்னார்.
ஆமா
மஞ்சுநாதன் மாமியார் மருமகளை மதிக்கிறதே இல்லைன்னு சொன்னாங்க.
ஆமா.
நீங்க கூட மாமியார் மருமக பிரச்சனைன்னு தொடங்குனீங்க. ஆனா இந்த இடத்துல நான் உலகத்துல சொல்றேன், என் வீட்டுல மாமியார் மருமக சண்டை இன்னி வரைக்கும் வந்ததே கிடையாது. எனக்கு 2013ல கல்யாணம் ஆச்சு, இன்னி வரைக்கும் சத்தியமா சொல்றேன், கோயிலுக்கு முன்னாடி இருந்து மாமியார் மருமக சண்டை வந்ததே இல்லை. கை தட்டுங்க தயவு செய்து.
சூப்பர் சூப்பர். நடுவருக்காக நல்லா ஒரு கைத்தட்டல்.
குடும்பம் அப்படி இருக்குது என் குடும்பம், அந்த கடவுள் கொடுத்த வர்றோம் அப்படி.
எப்படின்னு
ஏன்னா கல்யாணமா என்னைக்கு நான் என் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்தாலோ அன்னைக்கே எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் தனி கொடுத்துன்னு போயிட்டாங்க. இருந்தா தானே வர்றதுக்கு போயிட்டாங்க.
நாங்க அப்பெல்லாம் கிடையாது. நான் என்ன கேக்குறேன், மாமியார வெளியில அனுப்பிட்டா, மாமியார வெளியில அனுப்பிட்டானா ஏன் நாங்க வெளியில அனுப்புறோம்? நான் வீட்டுக்கு வந்தோடனே என் புருஷன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாரு, இங்க பாருடி, எங்க வீட்டுல எங்க அம்மா தான் எனக்கு சாமி மாதிரி, எங்க அம்மா தான் எனக்கு காவல் தெய்வம் மாதிரி, எங்க அம்மா தான் எனக்கு காவல் தெய்வம் மாதிரின்னு சொன்னாரு. இந்த ஊருக்கு காவல் தெய்வம் யாரு?
இந்த ஊருக்கு காவல் தெய்வம் தான் அதை இத்தனை சாமி போட்டிருக்காங்களே.
நம்ம முனியப்ப சாமி தானே.
முனியப்ப சாமி, அம்மா அக்கரைப்பட்டி முனியசாமி, முனியப்பன்
முனியப்ப சாமி எங்க இருக்காரு? முனியப்ப சாமி எங்க இருக்காரு?
கோயில் எல்லையில.
தெருவுல இருப்பாரு.
ஆமா,
எல்லையில இருப்பாரா? காவல் தெய்வம் தெருவுல தானே இருக்கணும். அதான் என் மாமியார் தானே காவல் தெய்வம், அதை இழுத்து தெருவுல விட்டேன்.
மாமியார் தான் காவல். வேணா மாமியார பத்திரகாளின்னு சொன்னா சூளத்தை எடுத்து கொடுத்தனா ஒத்துக்குவீங்களா?
என்னக்கா தப்பு இருக்கு? நான் என்ன கேக்குறேன், குடும்பம்னா 1000 கஷ்டம் இருக்கதாங்க செய்யும். அந்த கஷ்டத்தை எல்லாம் சமாளிச்சு ஒரு பொம்பளை குடும்பம் நடத்துறா அப்படின்னாக்கா அதனாலதான் எங்க வாழ்க்கை பூந்தோட்டமா இருக்கு.
சரி,
ஆம்பளை நீ ஒழுங்கா இருந்தா நான் ஏன் வெளியில போய் கஷ்டப்பட போறேன்னு அந்த ஏக்கத்தை கூட பெண்கள் நாங்க சொல்லுவோம்ல.
எப்படி?
கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பேரெழுதி, கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பேரெழுதி, நானும் வாடாத ரோஜா கண்ணு, நானான கன்னி பொண்ணு, நானும் வாடாத ரோஜா கண்ணு.
சபாஷ், ஆண்கள் எல்லாம் உற்சாகமா கைத்தட்டுங்க. ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டாங்க.
என்னது என்ன காரணம்?
என்ன காரணம் கவனிச்சீங்களா? என் புருஷன் சரியா இருந்தா நான் கை தீட்ட காரணமான்னு. அப்போ உங்களுக்கு பாதுகாப்பே எங்க ஆம்பளை தான் நீங்க ஒத்துக்கிட்டீங்க. கை தட்டுங்க எல்லாரும்.
அதாவது நாங்களும் அதை தாங்க சொல்றோம், ஆம்பளை ஒழுங்கா இருந்தா பொம்பளைக்கு ஏன் கஷ்டம் வருது? உண்மையாவே சொல்லணும் அப்படின்னாக்கா எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எனக்கும் எங்க அப்பா மாப்பிள்ளை பார்த்தாரு. ஒன்ஸ் அப்பான் எ டைம் அண்ணன் சொன்ன மாதிரியே.
லாங் லாங் ஏகோ
ஆமா, எனக்கு எங்க அப்பா மாப்பிள்ளை பார்த்தாரு. காரைக்கால்ல என்னுடைய அழகுக்கு அறிவுக்கு மாப்பிள்ளையே கிடைக்கல சார், சத்தியமா கிடைக்கலன்னு.
பாத்தீங்களா?
எங்க அப்பா அந்த சாய்ஸ் என்னட்டே விட்டாரு. தங்கக்குட்டி உன்னோட அழகுக்கும் அறிவுக்கும் எஜுகேட்டட் லெவலுக்கும் காரைக்கால்ல எங்கேயுமே மாப்பிள்ளை இல்லடா தங்க, உனக்கு எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு சொல்ல அப்பா அதே மாதிரி ஒரு மாப்பிள்ளைய அமேசான்லயாச்சும் ஆர்டர் பண்ணியாச்சும் வாங்கி தரேன்னாரு.
சரி,
நான் என்னதான் இருந்தாலும் பாண்டிச்சேரி மாநிலம் இல்லையா,
ஆமா ஆமா.
காரைக்கால் இல்லையா, அதனால எங்க ஊர் ஸ்டைலே எனக்கு நான் மாப்பிள்ளை கேட்டேன்.
எப்படி?
அப்பா எனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை ஆஹா ஓஹோலாம் நீங்க பார்க்க வேணாம், எனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு ஜஸ்ட் ஒரு 4 தகுதி இருந்தா போதும் நான் கட்டிக்கிறேன்னு. 4 4 தகுதி சார், கேளுங்க சார், 4 4 தகுதி தான் எனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை.
என்ன தகுதி? எப்படி இருக்கணும்?
ஓல்டு மங்கு மாதிரி கிழவனா இருக்கக்கூடாது, ஜானி வாக்கர் மாதிரி எங்க இருக்கணும், மானிட்டர் மாதிரி மட்டமா இருக்கக்கூடாது, நெப்போலியன் மாதிரி வீரமா இருக்கணும், சாராய மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விழக்கூடாது, ஸ்காட்ச் மாதிரி சாஃப்டா இருக்கணும், 18 மாதிரி கசந்து கசந்து விழக்கூடாது, 2000 பீர் மாதிரி அன்பை மேல பொங்கணும்.
சரியான குடிகார பையன் மாமனா இருக்கும் போல இருக்குது.
ஏன் என்னத்துக்கு?
என்னம்மா குடிக்கிற ஆம்பளைக்கே இவ்வளவு பிராண்ட் தெரியாத போல இருக்குது, இவ்வளவு பிராண்ட சொல்ற?
இல்ல நான் என்ன கேக்குறேன், மஞ்சள் அங்கேயிருந்து வந்து அன்னைக்கெல்லாம் பொண்ணு பார்க்க போனாக்கா பொண்ணு பார்க்க மாட்டா, கொளுத்தியா தான் பாப்பா, ஆனா இன்னைக்கெல்லாம் செல்ல வாங்கி கொடுக்குறாங்க. நான் என்ன கேக்குறேன், அன்னைக்கெல்லாம் பொண்ணு பார்க்கும்போது கூடவே ஒரு கிழவியை கூட்டு போனீங்க. அந்த கிழவி போன சிறு கேட்கும், பொண்ணுக்கு ஆட தெரியுமா, பாட தெரியுமா, நடுவரை கூட்டிட்டு ஓட தெரியுமா? ஏன்
நடுவர் கூட்டு ஓட தெரியுமா?
எதுக்கு?
அம்மா அப்பெல்லாம் இருந்தாங்கன்னா ஒரு முறை மாமா கிட்ட பேசினா கூட மறைஞ்சு மறைஞ்சு பேசுவாங்க.
ஏன்
அதையே பாட்டுல சொன்னா, முறை மாமனிடம் பேசும்போது அக்கம் பக்கம் பார்த்து பார்த்து மறைஞ்சு மறைஞ்சு பேசும் பெண்.
அப்படின்னா கூட இன்னைக்கு நாங்க செல்லு வாங்குறோம் செல்லு வாங்குறோம்னு சொல்றீங்கல்ல, செல்ல வாங்கி அதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நாங்க கல்யாணம் பண்றோம் சார்.
சரி,
நான் என்ன கேக்குறேன், முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனை பார்த்து அவன்கிட்ட பேசுனா பழகுனா தப்பா தப்பு இல்லையா?
தப்புமா?
தப்பு தானே.
தப்பு.
அப்ப நீங்க வீட்டுல பார்த்து கட்டி வைக்கிறீங்கல்ல, அந்த பையனை முன்ன பின்ன நாங்க பார்த்து பழகி இருக்கோமா? அவங்க கூட போய் வாழு வாழுன்னா எப்படி வாழ்வோம் நாங்க?
நல்லா கவனிச்சுக்க, முன்ன பின்ன தெரியாத ஒரு பையன் கிட்ட உடனே பேசினா அது தப்பு, தெரியுதா இல்லையா? அப்புறம்
நாங்க அதனாலதான் செல்ல வாங்கி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா பேசி பழகுறோம்.
கொஞ்சம் கொஞ்சமா பேசி பேசி பழகுறாங்க.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்த பிறகு நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
எவன் வீட்டு ஆளுகிட்ட எவன் பழகுறது பண்ணிக்கிறீங்க.
அந்த வாழ்க்கை எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, நாங்க நல்லா இருக்குன்னு நாங்க வாழ்றோம்.
இது பூந்தோட்டம் தானே, ஏன் தப்பா நினைக்கிறேன்?
இதுல என்ன தப்பு இருக்குன்னு நான் கேக்குறேன். ஏங்க புருஷன் குடிகாரனா இருக்கட்டும்,
ஆமா, அப்புறம்
அப்படி ஒரு பார்க் இருக்கா? அது வேற இருக்கா?
அதுக்கப்புறம் போயிட்டு சரி சரி சரி. கொல்லிமலை வரைக்கும் போயிட்டு அப்புறம் சுடுகாடு போவாங்களா?
நான் என்ன கேக்குறேன் சார், நீங்க எங்க வீட்ல இருந்து பார்த்து கட்டி வைக்கிற மாப்பிள்ளை குடிகாரனா கூட இருப்பான், கொடுமைக்காரனா கூட இருப்பான், ஊதாரியா கூட இருப்பான், நாகாரியா கூட இருப்பான் சார்.
சரி.
நாங்க என்ன வெளியில என் புருஷன் குடிக்கிறான், என் புருஷன் கொடுமைப்படுத்துறான் நாங்க என்ன சொல்லிடுவோமா?
சொல்ல மாட்டீங்க,
என்னைக்குமே கட்டுன புருஷனை பெத்த அப்பா அம்மா கிட்ட கூட நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் சார்.
விட்டு தர மாட்டாங்க.
எப்படி தெரியுமா சொல்லுவோம்?
எப்படி?
என்னுடைய மச்சான் அவரு, அந்த ஐயனார போல பவரு. என்னுடைய மச்சான் அவரு, அந்த ஐயனோட வீரம் இருக்கும். அவர் பெருமை சொல்ல வார்த்தை இல்ல, அவர் அன்புக்கு தான் ஈடு இல்ல. அடனி தங்கன்னு துடிக்குது நெஞ்சு போல தவிக்குது.
சபாஷ் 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 சபாஷ்.
இப்படி எத்தனை கஷ்டம் வந்தாலும் அதை எங்களுக்கு ஏத்த மாதிரி வாழ்க்கையில மாத்திக்கிட்டு வாழ்ந்தோம் அப்படின்னா அந்த சந்தோஷமா தான் இருக்கும்.
இது பூந்தோட்டம் தானே சார் இருக்கு, சும்மா ஏன் சார்?
யாருக்கு நீ கஷ்டம் இல்ல? இல்ல யாருக்கு கஷ்டம்? எனக்கு கஷ்டம் இல்லையா? இல்ல இலானா எனக்கு கஷ்டம் இல்லையா? இல்ல மஞ்சள் வீட்டுல கஷ்டம் இல்லையா? நாளைக்கு கஷ்டம் வராம தான் போகுமா?
நாளைக்கு வராம தான் போவோம்.
எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கு சார். சும்மா நாங்கெல்லாம் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறோம். நான் என்ன கேக்குறேன், வாழ்க்கை போராட்டமா தானே இருக்கு. Mister Abu, mister Manju, வாழ்க்கை போராட்டமா தானே இருக்கு.
Mister Abu, mister Manju இருக்கு.
வாழ்க்கை போராட்டமா இருக்குன்னு சாப்பிடாம இருக்கீங்களா? தண்ணி குடிக்காம இருக்கீங்களா?
தண்ணி அடிக்காம இருக்கீங்களா?
தூங்காம இருக்கீங்களா?
அப்புறம் இது பண்ணாம இருக்கீங்களா?
Dress போடாம இருக்கீங்களா?
அப்புறம் அந்த இது பண்ணாம இருக்கீங்களா?
இல்ல கல்யாணம் பண்ணாம இருக்கீங்களா?
அப்புறம் தான் அந்த இதுதான் இது பண்ணாம இருக்கீங்களா?
இல்ல கல்யாணம் பண்ணி ஒண்ணும் பண்ணாம இருக்கீங்களா?
அப்புறம் அந்த இதுதான் இது பண்ணாம இருக்கீங்களா? அது அது இது பண்றவங்களுக்கு அந்த இது எதுன்னு இது தெரியாது.
இல்ல செத்துதான் போயிட்டீங்களா?
சொல்லு, இது பண்ணாம தான் இருக்கீங்களா? அது பண்ணாம தான் இருக்கீங்களா?
அது என்ன இது அது இது அது
ஆளு ரெண்டு பேரும் பளிச்சு பளிச்சுன்னு வந்து உட்காந்துட்டு நல்லா வேட்டி சட்டியை போட்டுக்கிட்டு போராட்டம் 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 தானே, ஏன் அப்படி வேட்டி சட்டியை உட்காந்துருக்கா? வீட்டுலயே உட்கார வேண்டியதானே?
சும்மா பொண்டாட்டி வந்து சரியில்லை, பொண்டாட்டி வந்து சரியில்லை. ஏங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படிங்க இருந்தாங்க அவங்க எல்லாம்? நல்ல தண்ட சோறு மாதிரி இருந்தவங்க தலைவனா மாத்துனது யாரு?
சரி, நீங்க தான்
கல்யாணத்துக்கு பிறகு நாங்க தானே. புறம்போக்கு மாதிரி இருந்தாலும் பொறுப்பா மாத்துனது யாரு?
புறம்போக்கு மாதிரி இருந்தாங்களா?
ஆமா,
அப்ப நீங்க தான் பட்டா போனீங்களா?
ஏங்க புறம்போக்கு மாதிரி தெரிஞ்சதெல்லாம் பொறுப்பா மாத்துனது நாங்க தானங்க.
ஓ,
வடிச்ச கஞ்சிக்கே வக்கு இல்லாம தெரிஞ்சதுக்கெல்லாம் வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டது நாங்க தானங்க.
கூட்டு குடும்பமா இருந்து உங்களை தனி குடும்பமா மாத்தது நீங்க தானே.
ஏ என்ன தனி குடும்பம் மாத்துறாங்க?
நல்லா இருந்த அண்ணன் தம்பியை நடுத்தரில் நிக்க வச்சது நீங்க தானே.
தனி குடும்பம் மாத்தினா என்ன தப்பு?
அந்த நாலு அண்ணன் தம்பி ஒன்னா இருக்கும் போது சந்தோஷமா அப்ப எப்படி பாடினா தெரியுமா?
எப்படி?
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமருக்கு கண்ணாக அன்பால இணைந்து வந்து ஒன்றுக்குள் ஒன்னாக அப்படி இருந்த அண்ணன் தம்பி இன்னைக்கு பங்காளி ஆக்குறீங்களே.
சார், எப்ப பார்த்தாலும் பெண்கள் நாங்க குடும்பத்தை பிரிச்சுட்டோம் குடும்பத்தை பிரிச்சுட்டோம் இனிமே சொல்லாதீங்க. நாங்க குடும்பத்தை பிரிக்கல, குடும்பத்தை நாங்க பெருக்குறோம்.
பெருக்குறீங்களா?
ஆமா.
என்ன பெருக்குறீங்க?
நான் என்ன கேக்குறேன், உங்க வீட்டுல அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
நாங்க 4 பேரு.
இங்கேயும் அண்ணன் தம்பி எல்லாருமே 4 பேர் 5 பேர் இருக்கவங்க இருப்பீங்கல்ல. நல்லா கேட்டுக்கோங்க, அண்ணன் தம்பி 4 பேர் இருந்தீங்களா? உங்க அப்பா அம்மாவும் இருந்தாங்களா? உங்க வீட்டுக்கு எத்தனை ரேஷன் கார்டு?
ஒரு ரேஷன் கார்டு தான்.
ஒரு ரேஷன் கார்டு தானே. ஒரு ரேஷன் கார்டு இருந்து அப்பா அம்மாவோட அண்ணன் தம்பி எல்லாருமே ஒன்னா சேர்ந்து எல்லாம் ஒரே குடும்பமா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கவர்மெண்ட்ல இருந்து எத்தனை கிலோ அரிசி கிடைக்கும்?
அதனால ஓ, 2 கிலோ.
20 கிலோ அரிசி கிடைக்கும். எத்தனை கிலோ ஜீனி கிடைக்கும்? 2 கிலோ ஜீனி கிடைக்கும்.
சரி.
4 அண்ணன் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி 4 பேரும் தனித்தனியா பிரிச்சுக்கிட்டு போகணும்னு வச்சுக்கோங்க.
ஓ
உங்க அப்பா அம்மா ரேஷன் கார்டோ சேர்த்து மொத்தம் 5 ரேஷன் கார்டு.
ஓ,
5 ரேஷன் கார்டுக்கு எத்தனை கிலோ அரிசி கிடைக்கும்?
5 2 10, 100 கிலோ கிடைக்கும்.
100 கிலோ கிடைக்கும். எத்தனை கிலோ ஜீனி கிடைக்கும்?
10 கிலோ சர்க்கரை கிடைக்கும்.
கவர்மெண்ட்ல இருந்து எவ்வளவு நிவாரண நிதி கொடுக்காங்க? 2000 3000 5000 ரூபான்ட்டு.
அடடா அடடா.
இவ்வளவு ஏன்? ஒரு குடும்பமா இருந்துச்சு அப்படின்னா கோவிலுக்கு ஒரு வரி தான் கிடைக்கும். உண்மைதானே சார்? 5 குடும்பம் அப்படின்னா கோவிலுக்கு எத்தனை வரி கிடைக்கும்?
நான் என்னமோ பெண்கள் எல்லாம் பேஷனுக்காக குடும்பத்தை பிரிக்கிறாளுங்கன்னு நினைச்சா ரேஷனுக்காக பிரிக்கிறாங்கன்னு இப்பதான் தெரியுது.
பெண்கள் எல்லாம் கையை தட்டுங்கக்கா. நம்மளாம் குடும்பத்தை பிரிக்கல, குடும்பத்தை பெருக்கிறோம். கோவிலுக்கு வரியே நாங்க தானங்க கொடுக்குறோம்.
கோயிலுக்கு வரி.
ஆமா.
அட, அந்த 5 குடும்பத்தை பிரிச்சீங்க. அந்த 5 குடும்பத்துல இருந்த அண்ணன் தம்பிக்கு கல்யாணம் ஆகி அவனுக்கு பொண்டாட்டியை பிரிச்சீங்க, ரைட்டு. அந்த 5 புள்ளையும் பெத்தாலே அந்த அப்பனை ஆத்தாலையும் நடுத்தருல விட்டீங்களே, அதுதான் பிரச்சனைன்னு நாங்க சொல்ல வர்றோம்.
அப்பனா ஆத்தாவும் நாங்க நடுத்துறையெல்லாம் விடல சார். நான் என்ன கேக்குறேன், அப்பனா ஆத்தாவும் கொஞ்சமாச்சும் கொஞ்சம் அனுசரிச்சு போனா என்ன? நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு வயித்துல
இல்ல இல்ல, அது உண்மைதாம்மா.
நானும் என் அக்காவும் என் அம்மாவோட ஒரு வயித்துல தானே பிறந்தோம்.
சரி,
ஆனா நான் என் குணமும் எங்க அக்கா குணமும் ஒரே மாதிரி இருக்குமா?
இருக்காத,
நானும் என் தம்பியும் ஒரு வயித்துல தானே பிறந்தோம். எங்க 2 பேருக்கும் ஒரே மாதிரி குணம் இருக்குமா?
சத்தியம் இருக்கவே இருக்காது.
ஒரு வயித்துல பிறந்த 2 பிள்ளைங்களுக்கே ஒரே மாதிரி குணம் இருக்காதுன்றப்ப நீ எங்கேயே இருந்திருக்க, நான் எங்கேயே இருந்திருக்கேன். நான் உன் வீட்டுக்கு வந்த அப்படின்னா வாழ வந்த மருமக தானே கொஞ்சம் அனுசரிச்சு போனா என்ன தப்புன்னு கேக்குறேன்.
வாழ வந்த வீடு தானே, கொஞ்சம் மாமியார் கிட்ட அனுசரிச்சு போனா நீ நினைச்சா என்ன தப்புன்னு கேக்குறேன்.
சார் சின்ன பிள்ளை தானே, சின்ன பிள்ளைக்கு சொல்லி கொடுங்க. நான் என்ன கேக்குறேன், வந்த சீருக்கு ஏமா இனிமே இந்த குடும்பத்துல உள்ள பொறுப்பு எல்லாத்தையும் நீ தான் பாக்கணும், நீ தான் பாத்திரத்தை விளக்கணும், நீ தான் துணியை துவைக்கணும், நீ தான் வீடு கூட்டணும், நீ தான் எல்லா வேலையும் பாக்கணும், நீ தான் சமைக்கணும்னு சொல்றீங்கல்ல. எல்லா பொறுப்பையும் எங்கள்கிட்ட கொடுக்குறீங்களே, இந்த வீட்டு நிர்வாகத்தை நீ தான் நம்ம கவனிச்சுக்கணும். நீ ஏன் வீட்டு சாவியை எங்கள்கிட்ட கொடுக்க மாட்டீங்க, பீரோ சாவியை எங்கள்கிட்ட கொடுக்க மாட்டீங்க?
வீரோசாமியை குடுக்கலன்னா கூட தான் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி சண்டை போட்டு புடிக்கிறீங்களே.
சண்டை போட்டு நாங்க ஏன் புடுங்கணும்? நீங்களா கொடுத்தாக்க நாங்க ஏன் புடுங்கணும்னு கேக்குறேன். ஒரு ஆம்பளை பிள்ளை பெருசா வளர்ந்துட்டான் அப்படின்னா, எப்பா இனிமே அப்பாவோட எல்லா பொறுப்பையும் நீ தான் பாத்துக்கணும்னு அந்த பையன்கிட்ட சொல்றீங்கல்லங்க. அதே மாதிரி வீட்டுக்கு ஒரு மருமக வாழ வந்தா அப்படின்னாக்கா இனிமே எல்லா பொறுப்பையும் நீ தான் பாத்துக்கணும் அந்த பிள்ளைகிட்ட சொல்லிட்டு ஒதுக்கி போறவங்கள என்ன தப்புன்னு நான் கேக்குறேன்.
ஒதுங்கி போறதா?
அப்படி எல்லாம் விட்டு கொடுத்து போனாக்கா அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும். சும்மா நான் பெருசா நீ பெருசா குடும்பம் சந்தோஷமா இருக்காது.
ஒரு ஓலை வீட்லயே கட்டட வேலை செஞ்சு சித்தால் பாண்ட சுமந்து ஜல்லி கலந்து கொடுத்து தான் பிள்ளைக்கு ஒரு மச்சு வீடு கட்டி கொடுக்கணும்னு காலங்காலமா கஷ்டப்பட்ட அந்த அப்பனாத்தாளுக்கு தெரியாத அந்த குடும்பத்தை எப்படி நிர்வாகம் பண்ணணும்னு நேத்து காத்தால வந்த உங்களுக்கு தெரியுதா?
சார், நாங்க என்ன கேக்குறோம்னா, உங்க இது முடிஞ்சிருச்சு, நீங்க வாழ்ந்துட்டீங்க, புள்ள குட்டியெல்லாம் பெத்துட்டீங்க, பேரப்பிள்ளை எடுத்துட்டீங்க, நாங்க அடுத்து வாழ போறோம் அப்படின்னா எங்களுக்கு இடம் கொடுங்க, எங்களுக்கு விட்டு கொடுங்க.
ஓ சரி சரி,
விட்டு கொடுத்தா அந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும் சார். அதாவது நான் இப்படி சொல்றேன், உண்மையாவே சொல்ல போனாக்கா வாழ்க்கையில நீ பெருசா நான் பெருசா, வாழ்க்கையில எதுவுமே சரியில்லை எதுவுமே சரியில்லைன்னு சொல்றாங்கல்ல.
கரெக்ட். நிறைவா.
உண்மையாவே சொல்லணும்னு சொன்னாக்கா ஒரு வீட்டுல ஒரு அப்பா நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு பையன் ஓடி போய் அப்பா விளையாடவா அப்பா விளையாடவா அப்பா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவருக்கு கடுப்பு தாங்கல.
சரி
என்ன பண்ணலாம்னு பார்த்தாரு. பக்கத்துல பார்த்தாரு ஒரு இந்தியா மேப், உலக வரைபடம் மேப் இருந்துச்சு. அந்த மேப்பை எடுத்து 4 5 கிழிச்சு அந்த பையன் கையில கொடுத்து, இத போய் இதே மாதிரி ஒன்னா ஒட்டி கொண்டு வா, அப்பா உன் கூட விளையாடுறதுக்கு வரேன்னு சொல்றாரு.
சரி
இவனும் பாருங்க போயிட்டு அடுத்து 2 செகண்ட்ல அந்த மேப்பை ஒட்டி கொண்டு வந்துட்டான்.
சரி.
அப்பாவுக்கு பயங்கர ஆச்சரியம், நம்ம புள்ளைக்கு எப்படா எம்புட்டு அறிவு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த பையனை பார்த்து கேக்குறாரு, எப்படிடா நீ ஒட்டின, அம்மா எதுவும் ஹெல்ப் பண்ணாளா? இல்லப்பா. உண்மையை சொல்லிடு, யாரும் ஹெல்ப் பண்ணாங்களா? இல்லப்பா. அப்புறம் எப்படிடா நீ இதை ஒட்டுன அப்படின்றப்ப அந்த சின்ன பையன் சொல்றான் பாருங்க, அப்பா நீங்க கொடுத்தீங்களா இந்த உலக வரைபடம், இந்த உலக வரைபடத்துல அமெரிக்கா எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆஸ்திரேலியா எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஜப்பான் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது, அரபிக்கடல் எங்க இருக்குன்னு தெரியாது, வங்காள விரிகுடா கூட எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாதுப்பா. ஆனா அந்த மேப்புக்கு பின்னாடி திருப்பி பார்த்தா ஒரு மனுஷனோட முகம் இருந்துச்சுப்பா. ஒரு மனுஷனோட முகத்துல கண்ணு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும், மூக்கு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும், உதடு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். ஒரு மனிதனை நான் சரி செய்தேன், இந்த உலகம் தானாக சரியானதுன்னு சொன்னாக்கா என்னைக்குமே நீ சரியில்லை நீ சரியில்லை, பக்கத்து வீடு சரியில்லை, எய்த்த வீடு சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லைன்னு சொல்லிட்டே இருந்தாக்கா அந்த வாழ்க்கை வந்து என்னைக்குமே போராட்டமா தாங்க இருக்கும். நம்ம ஒரு விரலை நீட்டி நீ சரியா இருக்கேன்னு கேட்டா மிச்சம் உள்ள 4 விரலும் நம்மளை பார்த்து கேட்கணும், முதல்ல நீ சரியா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. என்னைக்கு ஒரு மனுஷன் தன்னை சரி செஞ்சுக்கிறானோ அவன் வாழ்க்கை என்னைக்குமே சந்தோஷமா இருக்குங்க. இப்படி சொல்லி நீ செய்யறேன். சர்வசுந்தரம்னு எல்லாமே ஒரு படம் பார்த்திருப்பீங்க.
ஆமா.
அதுல நாகேஷ் சார்ட்ட போய் கேட்பாங்க, சார் உங்க வாழ்க்கையில கஷ்டம் வந்திருக்கா, கஷ்டத்தை நீங்க எப்படி சமாளிப்பீங்க அப்படின்றப்ப நாகேஷ் சார் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, ஒரு சின்ன கல்லை எடுத்து நம்ம கண்ணு கிட்ட வச்சு பார்த்தாக்கா அது வந்து பெரிய மலை மாதிரி தெரியும். அதுவே அந்த கல்லை கொஞ்சம் தூரமா வச்சு பார்த்தோம் அப்படின்னாக்கா அது வந்து சின்னதா தெரியும். அதே அந்த காலில போட்டு அந்த கல்லை மிதிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து இல்லாம போயிடும். அதே மாதிரி தாங்க பிரச்சனைங்கிறத நீங்க கிட்ட வச்சு பாத்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு மலை போல தெரியும். அதை காலில போட்டு மிதிச்சிட்டீங்கன்னு சொன்னாக்கா அது ஒண்ணும் இல்லாம போயிடும். வாழ்க்கையில 1000 கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். எல்லா கஷ்டங்களையும் தாங்கி தாங்கி தான் நம்ம இத்தனை காலத்துல வந்திருக்கோம். அது இந்த தலைமுறை நம்ம மட்டும் தான் பாருங்க சுனாமியையும் பார்த்திருக்கோம், நம்ம தான் கஜா புயலையும் பார்த்திருக்கோம், நம்ம தான் கொரோனாவையும் பார்த்திருக்கோம். 1000 கஷ்டங்கள் வந்தாலும் அத்தனையும் மீறி நம்ம எதிர்நீச்சல் போட்டு போய்கிட்டு இருக்கோமா இல்லையாங்க? 1000 கஷ்டம் வந்தாலும் அழகா அந்த ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு ஒரு திருவிழா நடத்துறாங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், வாழ்க்கை சந்தோஷமா இருக்குங்கிறதுனாலதான் அந்த திருவிழாவை கூட நடத்துறாங்க. நம்ம பார்க்கக்கூடிய பார்வையில மட்டும்தான் இருக்கு நம்ம வாழ்க்கை கொண்டாட்டமா திண்டாட்டமான்னு. நாங்க எப்போதுமே எங்களுடைய பார்வையை நல்ல ஒரு பார்வையா பார்க்கறோம், எல்லாத்தையுமே நாங்க பாசிட்டிவா எடுத்துக்கிறோம். அதனால என்னைக்குமே எங்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு பூந்தோட்டம் தான் சொல்லிட்டு செத்தவங்களுக்கு செலவச்சு மாலை போடுறதை விட்டுட்டு உங்களுக்கு பெத்தவங்களுக்கு இலை வச்சு சோறு போடுங்க. அப்பா அம்மா இறந்த பிறகு திதி கொடுக்கறது முக்கியம் கிடையாது. உசுரோட இருக்கப்ப வெத்தலை பாக்குவாங்க 10 ரூபாய் நிதி கொடுத்தாலே அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாடி நம்ம நன்றி வணக்கம்.
அப்படியே நில்லுங்கம்மா, 2 நிமிஷத்துல நான் முடிச்சிடுறேன். அப்படியே ஒரு 5 நிமிஷம் அதிகபட்சம் நான் எடுத்துப்பேன். அதிகபட்சம் 5 நிமிஷம். யாராவது எந்திரிச்சு போனீங்கன்னா நான் மைக் எடுத்துட்டு தெரு தெருவா நடந்து வருவேன்.
உக்காருமா அப்படியே. நானும் 1.5 பாட்டில் தண்ணி குடிச்சு சேர்ந்து போக முடியாம இருக்கிறேன். உங்க ஊரை தேடி உங்களை நம்பி வந்திருக்கிறேன். பாத்தியா நான் சொல்றேன், அந்த அக்கா உட்காந்து அந்த அம்மா ரெண்டு பேரும் பாத்தீங்களா? இருந்துட்டு போகட்டும். ரைட். உண்மையிலேயே நம்முடைய கட்டிட மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் நடத்தக்கூடிய இந்த அடங்காத சிங்கங்களின் 6ஆம் ஆண்டு கலை நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடந்திருக்குதுன்னு சொன்னா அதுக்கு ஒரு அரங்க நிறைந்த கைத்தறி நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கொடுக்கணும். நான் 2 நிமிஷத்துல தீர்ப்பு சொல்றேன். ஏன்னா இவ்வளவு நேரம் நீங்க இந்த பேச்சை கேட்டுட்டீங்க, உங்களுடைய பொறுமைக்கு எல்லை உண்டு. அதனால நான் இப்ப நிறைவு செய்யறேன். நல்லா பாருங்க, இவ்வளவு வேகமா நான் பேசுறதுனால, இவ்வளவு ஸ்பீடா பேசுறதுனால 2023ல நான் அமெரிக்காவுக்கு போயிருந்தேன். அமெரிக்காவுல அமெரிக்கா தமிழ்ச்சங்கத்துல வெள்ளை மாளிகைகளை என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. நானும் நம்ம எங்க நண்பர் விஜய் டிவில இருந்து மூக்குத்தி முருகன், அமுதவாணன் எல்லாரும் போயிருந்தோம். அப்போ 13 இடத்துல 40 நாள் தங்கி அமெரிக்கால ஷோ பண்ணோம். அப்ப பண்ணும்போது அமெரிக்கால வெள்ளை மாளிகையில என்கிட்ட ஒரு ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்டாங்க, சார் இவ்வளவு வேகமா பேசுறீங்களே, எப்படி பேசுறீங்க? நீங்க மனப்பாடம் பண்ணிப்பீங்களா, துண்டு சீட்டு வச்சுப்பீங்களா, இல்ல கையில ஏதாவது எழுதி வச்சுப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், எப்பத்துல இருந்து பேச்சாளர்? நான் சொன்னேன், 4வது படிக்கிறதுல இருந்து பேச்சாளர். தெரியுமா, நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறதுல இருந்து பேச்சாளர். எங்க மாவட்டம் அப்போ வேலூர் மாவட்டம். அந்த வேலூர் மாவட்டத்துல 40 ஸ்கூல் கலந்துகிட்ட பேச்சு போட்டி. நான் அரசு பள்ளியில தான் படிச்சேன், தமிழ் மீடியம் தான் படிச்சேன். 40 ஸ்கூல் கலந்துகிட்ட பேச்சு போட்டியில நான் பேச்சாளரா கலந்துகிட்டேன். 4வது படிக்கும்போது தமிழ் மீடியம் படிச்சேன். ஆனா இங்கிலீஷ்ல மகாத்மா காந்தியை பத்தி பேசுறதுக்கு எங்க டீச்சர் எழுதி கொடுத்தாங்க. நான் மனப்பாடம் பண்ணிட்டேன். Mahatma Gandhi was born in Porbandar, he is father of our nation, the great leader மனப்பாடம் பண்ணி பேசிக்கிட்டே இருந்த பாருங்க. கலெக்டர் உட்காந்துக்கிறாரு, தாசில்தார் உட்காந்துக்கிறாரு, ஹெட்மாஸ்டர் உட்காந்துக்கிறாரு, எல்லாரும் பேசிட்டு போறாங்க. நானும் பேசிக்கிட்டே இருந்தேன். கடைசியா மகாத்மா காந்தி வாஸ் டைடுன்னு சொன்னோம். அந்த வார்த்தைய மறந்துட்டேன். எங்க டீச்சர் எடுத்து கொடுப்பாங்க, திரும்பி பாக்குறேன். எங்க இங்கிலீஷ் டீச்சர் கையில குச்சி வச்சுக்கிட்டு கண்ணாடியை ஏத்தி விட்டு சொல்றா சொல்றா நாங்க பாருங்க. மிரட்டின உடனே கூட்டத்துக்கு முன்னாடி பயத்துல அழ வந்துருச்சு. மகாத்மா காந்தி மகாத்மா காந்தி அழுதுகிட்டே ஓடிட்டேன். கலெக்டர் மேடை ஏறி வந்தாரு. வந்து என்ன தெரியுமா சொன்னாரு? எல்லா மாணவர்களும் காந்தி வாழ்ந்தார் இறந்தார்னு வார்த்தையில தான் சொன்னாங்க. அவர் இறந்த துக்கம் தாங்காம தினேஷ் மட்டும் தான் அழுதான். அதனால முதல் பரிசு சைக்கிள் தான் அவனுக்கு கூட தான் கொடுக்கணும்னு கொடுத்தாங்க. அப்பவே சைக்கிள் வாங்கின ஆளு. அதனால இன்றைய சூழ்நிலையில வாழ்க்கை பூந்தோட்டம் போராட்டமா? அதான் கேள்வி. ஒரே போராட்டம் தான். இன்னைக்கு குடும்பத்துல பிரச்சனை தான், எங்க திரும்பினாலும் சண்டை தான் அப்படின்னு 2 பேரும் பேசியிருக்காங்க. அப்படி நினைக்காதீங்க, அமைதியா மகிழ்ச்சிய இருக்கிற நிலைமையை எடுத்து பாருங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன்றதை இப்ப சொல்லி நிறைவு செய்யறேன். நாம என்ன சொல்லி தரமோ அதுதான் வீட்டுல பிள்ளைங்க கத்துக்கும். கரெக்டா சார்? நாம என்ன சொல்லி தரமோ அதுதான். ஒரு வீட்டுல அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை. ஸ்கூல்ல இருந்து பையன் வந்தான். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை, அம்மா டென்ஷன்ல இருக்குது. நேரா பையன் வந்து கேட்டான், அம்மா ஸ்கூல்ல பேய் பிசாசு தட்டம் முண்டம்னு பேசுறாங்கம்மா அப்படின்னு சொன்னான். அந்த வார்த்தை இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு கேட்டான். அம்மா தான் அப்பா கூட சண்டை போட்டிருக்குல்ல, உடனே கோவத்துல சொல்லுச்சு, ஒப்பந்தாண்டா பேய்.
ஒப்பனுக்கு வாக்கப்பட்ட மாதிரி நான் தான் பிசாசு. இந்த சேரெல்லாம் தண்டன்டா, உங்க அப்பா சொந்தக்கார பூரா முண்டன்டா அப்படின்னுச்சு. இவன் போய் காப்பி குடிச்சுக்கிட்டே, அம்மா விஷம்னா என்னம்மா? ஏய் அந்த காப்பி தான் விஷம் குடுறா அப்படின்னாங்க. இவன் முடிவு பண்ணிட்டான், இந்த வார்த்தைகள்லாம் இதான் அர்த்தம். மறுநாள் அப்பாவுடைய சொந்தக்காரர் வந்தாங்க. வாங்க வாங்க தண்டங்களே வாங்க, முண்டங்கள்ல உட்காருங்க. பேய் ஆபீஸ் போய் இது பிசாசு உள்ள சமையல் செய்து ஒரு 5 நிமிஷம் இருங்க, விஷம் கொடுப்பாங்க, குடிச்சிட்டு சாவுங்கன்னா. இப்ப யார் சொல்லி கொடுத்ததை பையன் கத்துக்கிட்டான்? அப்போ நாம என்ன சொல்லி தரோமோ அதை தான் கத்துக்கிட்டோம். நீங்க நல்லா பாருங்களேன், இரவு நேரத்துல நாமெல்லாம் பயணப்பட்டோம்னா மெயின் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கணும்னா நம்ம கிட்ட யார் முதல்ல ரிசீவ் பண்ணுவாருன்னா ஆட்டோக்காரர் தான். கரெக்டா? சார் ஆட்டோ சார், அண்ணா ஆட்டோன்னு கேட்பாரு. ஏன்? அந்த ஆட்டோக்காரர் தான் நைட்ல கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டுவாங்க. இதே மாதிரி மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல நைட்டு 2 மணிக்கு நான் வந்து இறங்கும் போது ஒரு ஆட்டோக்காரரை பார்த்தேன். அண்ணா நீங்க பகல்லே ஆட்டோ ஓட்டுறீங்க, நைட்டு 2 மணிக்கு ஆட்டோ ஓட்டுறீங்கன்னு ஆட்டோக்காரரை கேட்டேன். அந்த ஆட்டோக்காரர் என்ன தெரியுமா சொன்னாரு? பகல்ல வண்டி ஓட்டணும்னா வண்டிக்கு டியூ கட்டிடுவேன், குடும்பத்துக்கு சோறு போட்டுருவேன். நைட்டு 2 மணி வரைக்கும் கண்ணு முழிச்சு ஆட்டோ ஓட்டணும்னா என் புள்ள கலெக்டர் ஆகணும்னு நினைக்கிற கனவை நான் நிறைவேற்றிடுவேன் தம்பின்னு சொன்னாருன்னா, 2 மணி வரைக்கும் கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டுறது போராட்டம் தான். ஆனா நோக்கம் எதுல இருக்குது? புள்ள கலெக்டர் ஆகணும்னு நினைக்கிறதுல அந்த பூந்தோட்டமான நோக்கத்தை நோக்கி தான் இருக்குது. இன்னொரு விஷயம் தெரியுமா? ஆட்டோ ஓட்டுறவன் பையெல்லாம் கலெக்டர் ஆயிட முடியுமா நீங்க நினைச்சீங்கன்னா உங்க செல்போன் கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. இந்தியாவுல 25 வயசுல இளம் ஆட்டோ ஓட்டுநர் அன்சர் ஷாயிக், அவர் இளம் IAS அதிகாரி அன்சர் ஷாயிக் என்பவர் ஒரு ஆட்டோ ஓட்டுநருடைய மகன். அப்பா அவருடைய கஷ்டத்தை நினைச்சு 25 வயசுல ஒரு ஆட்டோக்கார பையன் IAS மாறி காமிச்சிருக்கிறான்னா அங்கே பூந்தோட்டமாய் வாழ்க்கை மாறி இருக்குது. நான் 7 7 ஜென்மத்துக்கு இதே புருஷன் வரணும்னா கை தூக்கல, 7 7 ஜென்மத்துக்கு இதே பொண்டாட்டி வரணும்னா கை தூக்கல. இப்ப கேக்குற நியாயம் வந்தா கை தட்டுங்க. 7 7 ஜென்மத்துக்கும் இதே அம்மா தான் எனக்கு அம்மாவா வரணும்னு நினைக்கிறவங்க கை தட்டுங்க பாக்கலாம். இதுக்கு மட்டும் ஏன் எல்லாரும் கை தட்டணும்? இதுக்கு மட்டும் ஏன் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிறீங்க? இப்ப ஒருத்தரை கோவப்படுத்தணும்னா உன் மூஞ்சி சரியில்லை, கை சரியில்லை, கால் சரியில்லைன்னு சொன்னா அவ்வளவு சீக்கிரம் கோவம் வராது. அதே எதிரில் இருக்கிற ஆளு அவங்க அம்மாவை பத்தி தப்பா பேசிட்டான்னா, என் அம்மாவை பத்தி பேசுறதுக்கு நீ யாரா என்ன பண்ணுவான்? நம்மால வெளுத்து வாங்கிடுவான். எப்படா எங்க அம்மாவை பேசுறான்? ஏன் அம்மாவை பத்தி சொன்னா நமக்கு உடனே ரத்த உணர்வு அப்படி ஏறுது தெரியுமா? அந்த தாய் என்பவள் எப்படின்னு கண்ணதாசன் சொன்னா, உள்ளே உயிர் வளர்த்து உதரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்பையை சேர்த்தணைத்து தொல்லை நமக்கென்றும் சுகமெல்லாம் பிறர்க்கென்றும் சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோவில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை இது. பிறர் பசித்த முகம் பார்த்து பதறம் நிலை பார்த்து பழம் தரும் சோலை அது. கிடைக்கின்ற பிடிசோறு தனக்கென்று எண்ணாமல் கொடுக்கின்ற கோவில் அது. அது தூய்மை, உலகத்தில் சிறந்தது தாய்மைன்னு சொன்னான் கண்ணதாசன்.
அந்த தாயினுடைய பெருமையை நினைச்சு நம்ம வாழணுமே. இந்த வாழ்க்கை எப்படி போராட்டமா இருக்கும்னு கேள்வி கேட்கறாங்க. அப்போ பூந்தோட்டமா போராட்டமான்னு கேட்டா வாழ்க்கை நம்ம கிட்ட இருக்கு சார். கேரளா பாருங்க, கேரளாவுல வயநாட்டுல வெள்ளம் வந்துச்சு சார். 2 வருஷத்துக்கு முன்னாடி வயநாட்டுல வெள்ளம் வந்துச்சு சார். அந்த மலையை சுத்தி வரணும்னா ஏறக்குறைய 31 கிலோமீட்டர் சுத்தி வந்தாதான் அந்த மக்களை காப்பாத்த முடியும். தரைப்பாலம் தண்ணியில அடிச்சுட்டு போயிருச்சு. தரைப்பாலம் தண்ணியில அடிச்சுட்டு போன உடனே வேற வழி இல்ல, 9 கிலோமீட்டர் சுத்தி வரணும் என்ற சூழ்நிலை இருந்தப்போ வெறும் 31 மணி நேரத்துல ராணுவ தடைப்பாலம் அனுப்பிச்சு 31 மணி நேரத்துல 9 கிலோமீட்டர் சுத்த வேண்டிய தூரத்தை இந்த ராணுவ தரைப்பாலத்தை அமைத்த சீதா செல்கே என்கிற ஒரு பெண் ராணுவ அதிகாரி இந்த நாட்டுல தானே வந்து போராட்டத்தை பூந்தோட்டமா மாத்துனாங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா? நிலவினுடைய தென் துருவத்துல முதல் முதல் கொடி நட்ட நாடு நம் தாய் நாடு இந்தியா என்கிற மிகப்பெரிய பெருமை இருக்குது. நாட்டுல நாளுக்கு நாள் பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது. ஆனால் பிரச்சனைகளை தாண்டி பூந்தோட்டமான வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். ரிமோட் நம்ம கிட்ட இருக்கு, ரிமோட் நம்ம கிட்ட இருக்கு. டிவில நல்ல விஷயத்தை பார்த்தா நல்லது காட்ட போகுது, தப்பானதை காமிச்சா தப்பானதான் காமிக்க போகுது. நம்மை நாம் திருத்திக் கொள்ளணும். இங்க இருக்கிற எல்லாருமே ஒரு விளக்காக மாறினால் வாழ்க்கை பூந்தோட்டமா மாறும்னு சொல்லி நான் நிறைவு செய்யறேன். எப்படி விளக்கா மாற முடியும்னு கேட்டா, எப்படி விளக்கா மாற முடியும்? விளக்குன்னா என்ன அர்த்தம்? மஞ்சுநாதன் சொன்னார்ல, இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்களுக்கு உறவு முறையை சொல்லி கொடுங்க, இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லி கொடுங்க, இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்களுக்கு பெரியவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுங்கன்னு சொன்னார்ல. விளக்குன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எனக்கு அது புரியல, கொஞ்சம் விளக்குங்களேன். அதுக்கும் விளக்குன்னு தான் சொல்லுவாங்க. To explain. Sir, பாத்திர விளக்கு பல்லு விளக்குன்னு சொல்லுவாங்கல்ல, டு கிளீன், அதுக்கும் விளக்குன்னு தான் சொல்லுவாங்க. அந்த விளக்கு வச்சுட்டே போயிடுங்களேன், டு லீட், அதுக்கும் விளக்குன்னு தான் சொல்லுவாங்க. To explain, to clean, to lead, மூணுமே விளக்குன்னு தான் சொல்லுவாங்க. எக்ஸ்பிளைன், கிளீன், லீட் எப்படி தெரியுமா? நீ யார் என்பதை உனக்கு இந்த உலகத்துக்கு அப்பா அம்மா எடுத்து சொல்லுவாங்க, அது எக்ஸ்பிளைன். கேட்ட உடனே நான் கிளீன் ஆகுறேன், சுத்தமாயிட்டேன். நான் சுத்தமான உடனே அடுத்தவங்களை சுத்தமான பாதையில வழிநடத்தி செல்றேன். டு எக்ஸ்பிளைன், கிளீன், லீட். நான் சரியாயிட்டா விளக்காக மாறலாம். நாம் விளக்காக மாறினால் வாழ்க்கை பூந்தோட்டமா மாறும்ன்றது என்னுடைய கருத்து. விளக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன். எதெல்லாம் இருந்தா விளக்குன்னு சொல்லுவோம்? ஐயெல்லாம் உட்காந்துருக்கீங்க பெரியவங்க எல்லாம், எதெல்லாம் இருந்தா விளக்குன்னு சொல்லுவோம்? இந்த கோயில்ல நம்ம போய் நின்னோம்னா எதெல்லாம் விளக்குன்னு சொல்லுவோம்? எண்ணெய் இருக்கணும், ஒரு திரி இருக்கணும், கொஞ்சம் தீ இருக்கணும். கரெக்டா ஐயா? இது மூணு இருந்தா தானே விளக்குன்னு சொல்லுவோம். எண்ணெய் இருக்கணும், திரி இருக்கணும், தீ இருக்கணும். எண்ணெய், திரி, தீ. சொல்லி பாருங்க. எண்ணெய், திரி, தீ. என்னை திருத்தி கொள்ளுகிற போதுதான் நான் விளக்காக மாற முடியும். நான் விளக்காக மாறினாதான் வாழ்க்கை பூந்தோட்டமா இருக்கும். நண்பர்களே, குப்பை தொட்டியில தான் குப்பையை போடணும். சாலை விதிகளை மதித்து வண்டி ஓட்டணும். வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் அணியணும். அந்த நேரத்துல போன் வந்தா யார் அழைத்தாலும் நீங்கள் ஓரமா நின்னுதான் பேசணும். அழைக்கிறது யாருன்னு தெரியாம நீங்க போன் எடுத்தீங்கன்னா அழைத்தது எமனாக கூட இருக்கலாம் என்ற நிலைமை இருக்கிறதுனால தனி மனித ஒழுக்கம் மட்டுமே இன்றைய வாழ்க்கையை பூந்தோட்டமாக மாற்றும். நாம இருக்கிற இந்த வாழ்க்கைய நாம சரியா மாத்துவோம் என்கிற நம்பிக்கையினால இன்றைய சூழ்நிலையில் வாழ்க்கை போராட்டமாக இருக்கலாம். போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. போராடலைன்னா அது வாழ்க்கையே இல்லை. அதான் யதார்த்தம். போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்ல, போராடலைன்னா அது வாழ்க்கையே இல்ல. போராடுவோம், பூந்தோட்டமாக மாற்றுவோம். இன்றைய சூழ்நிலையில் வாழ்க்கை பூந்தோட்டமே பூந்தோட்டமே என்று சொல்லி அழைத்து பெருமைப்படுத்தி அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி, மஞ்சுநாதன் உள்ளிட்ட என்னுடைய இசை கலைஞர்களுக்கும், பேச்சாளர்களுக்கும், ரசிக பெருமக்களுக்கும், கேமரா நண்பர்களுக்கும், ஆடியோ நண்பர்களுக்கும், கட்டுமான தொழிலாளர்களுக்கும் நன்றி கூறி இடம் சார்கிறோம். நன்றி, வணக்கம்.